الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, தொடராக இந்த வகுப்பிலே நம்முடைய நல்லறங்களை அமல்களை அழிக்கக்கூடிய மோசமான பண்புகள் குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இதுவரைக்கும் நாம் பார்த்த அந்த தலைப்புகளை கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பு போவோம். முதலாவது என்னுடைய அமலை அழிக்கக்கூடிய முதலாவது காரணி ஷிர்க், இணை வைப்பு. ரெண்டாவதாக சுன்னாவை புறக்கணித்தலும் அதே போல் சுன்னாவை வெறுத்தல். மூன்றாவதாக நயவஞ்சகத்தனம், நிஃபாக். நாலாவதாக நாம் செய்த நல்லறங்களை சொல்லி காட்டுதல். ஐந்தாவதாக நம்முடைய நெய்பர்ஸ், அயலவர்களை நாம் தொந்தரவு செய்தல். ஆறாவதாக பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல். ஏழாவதாக தொழுகையை விடுதல். எட்டாவதாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று இறைவன் மீது சத்தியம் செய்தல். ஒன்பதாவதாக தனிமையில் பாவத்தில் ஈடுபடுதல். இன்றைக்கு நாங்கள் பத்தாவது தலைப்புக்கு போக இருக்கிறோம். பத்தாவது தலைப்பு ஈமானுடைய அம்சங்களில் மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் அல் ஈமானு பில் கதர் ஹைரிஹி வஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. கதா கதர்ன்னு சொல்லக்கூடிய இந்த கதிர் என்பது அது நல்லதாக இருந்தாலும் சரி, அது கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவன் புறத்தில் இருந்துதான் அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஒருவன் நம்பினால்தான் அவன் மூமினாக இருக்க முடியும். இதுதான் அந்த கதிர் என்பது. இது எப்படி எங்களுடைய அமலை அளிக்கும் என்பதற்கு ஒரு சான்றாக சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி. அதாவது இரண்டு மனிதர்கள், இரண்டு தாபியா, அதாவது சஹாபியை சந்தித்தவரை நாம் தாபின்னு சொல்லுவோம். ஒருவர் யஹ்யபுனு யாமர் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி, அதே போன்று இன்னும் ஒருவர் ஹுமைது புன் அப்துர் ரஹ்மான் அல் ஹிம்யரி என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு மனிதர்களும் பசராவிலிருந்து ஹஜ்ஜுக்காக அல்லது உம்ராவுக்காக மக்காவை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் வருகிற பொழுது ஒரு கேள்வியை அங்கே இருக்கக்கூடிய மிக பிரபல்யமான ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகனை சந்தித்து கேட்க வேண்டும் என்பதற்காக வருகிறார். இல்லை, அது உன்ஃபுன், உன்ஃபன் சொல்கிற அரபியில் அந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்னால் உள்ள அந்த அறிவு அல்லாஹ்விடத்தில் கிடையாது. நவுதுபில்லா மின்ஹா. ஒரு விஷயம் நடக்குது இப்போ, இதுக்கு முன்னர் இப்போ நம்ம தொழுதுட்டோம். இந்த தொழுதல் என்ற விஷயம் இதற்கு முன்னர் வரைக்கும் அல்லாஹ்வுக்கு தெரியாது.
என்பதுதான் அந்த உன்ஃப். அப்போ திடீரென்று நம்ம நடக்கிற அந்த விஷயத்தை எப்போ நடக்குதோ அப்போ தான் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ கதிர் ஒன்று இல்லை என்று மறுக்கிறாங்க என்று சொல்லி இந்த செய்தியை சொன்ன உடனே இப்போ நம்ம ஸ்டைலில் நம்ம என்ன செய்வோம்? அப்படி ஒருத்தர் சொன்னால் உடனே விவாதத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க, வாங்க அவரை கூப்பிடுங்க அப்படி என்று இல்லை. சஹாபாக்கள் தெளிவாக இருந்தார்கள். இந்த மாதிரி ஈமானுடைய அம்சங்களில் இப்படி குர்ஆன் ஹதீஸை மறுக்கக்கூடிய இப்படிப்பட்ட செயல்பாடுகள் வந்தால் அவர்கள் டிபேட் என்ற ஒரு விஷயத்துக்கு முதலாவது போக மாட்டார்கள். அவருடைய வழிமுறையை பாருங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஒரே வார்த்தை அதில் தெளிவாக இருந்தாங்க. சொன்னாங்க, அதாவது அப்படிப்பட்ட அந்த சகோதரர்கிட்ட அந்த மனிதர்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் அதாவது அன்னி பரீஉம் மின்ஹும், அவர்களை விட்டு நான் நீங்கிவிட்டேன். அதே போன்று வான்னஹும் புராஉம் மின்னி, என்னை விட்டு அவர்களும் நீங்கி விட்டார்கள். அப்படின்னா அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அப்படி மறுக்கிறவன் முஸ்லீமாக இருக்க முடியாது என்பதை போய்த்து சொல்லுங்க என்று சொன்னார்கள். அந்த சொல்ற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த செய்தியை கேட்பதற்கு முன்னால் அந்த ரெண்டு மனிதர்களும் இவர்களை பற்றி எப்படி சொல்றாங்கன்றதையும் பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் எப்படிப்பட்டவர் என்றால் யக்ரவுனல் குர்ஆன், குர்ஆனை ஓதுறாங்க. இங்கே தான் மிக முக்கியமான பாயிண்ட். இல்லை, குர்ஆனை ஓதி ஓதித்தான் வழிகேடே உருவாகுது. இப்போ குர்ஆனை ஓதுறாங்க, உண்மையிலே குர்ஆனை ஓதுறாக்கிட்ட தான் வழிகேடு இருக்குது. குர்ஆனை ஓதுறவங்க தான் கபரில் போய்த்து நிற்கிறாங்க. குர்ஆனை ஓதுறவங்க தான் ஷிர்கு செய்கிறாங்க. குர்ஆனை ஓதிட்டு தான் அல்லாவை நானும் அல்லா நீயும் அல்லா, அல் ஹுலூல் வல் இத்திஹாத் அத்வைதம் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை ஓதிக்கொண்டு தான் தொழுகை என்பது ஒரு கட்டம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் தொழுகை கடமை இல்லை என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த கொள்கை அன்றிலிருந்து வருகிறது. குர்ஆனை மட்டும் மட்டுமன்று இருக்கிற அந்த சிந்தனை போக்கு காலப்போக்கில் எங்கே கொண்டு போய் நிற்கும்னு சொன்னால், குர்ஆனை படிப்பாங்க, அது அவர்களுக்கு சரியான வழிகாட்டலை கொடுக்காது. அப்போ இங்கே அந்த அந்த செய்தியை சொல்கிற நேரத்தில் யக்ரவுனல் குர்ஆன், குர்ஆனை நல்லா ஓதுறாங்க. அதே நேரத்தில் வயத்தஃபக்கரூனல் இல், இல்ம தேடி தேடி படிக்கிறாங்க. அதாவது அந்த இல்ம படிக்கணும். அதாவது சேச்ச நாலேஜ்ன்றது வந்து கல்வியை அறிவை தேடுவது இஸ்லாத்தில் ஒரு கடமையாக்கப்பட்ட ஒன்று தான். ஆனால் இவங்க எப்படிப்பட்டாங்கன்னா ஆழ்ந்து, அதாவது சொல்லுவாங்கல்ல, எந்த அளவுக்கு அந்த அதுக்குள்ளே போய் நுழைந்து அத்து அது அக்குவேர் ஆணிவராக படிக்கிறோமே அது மாதிரி ஒரு ஒரு நுட்பமாக தேடக்கூடிய ஆட்கள். அப்படி சிந்தனை உள்ளவங்க தான் இதை மறுக்கிறாங்க. அப்போ மிச்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து தீவிரமான ஒரு போக்கு. அதாவது ஒரு கட்டத்துக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, ஒரு கட்டத்தை தாண்டி ஆய்வு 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 ஆய்வுன்னு போனோன்னே அவனுக்கு ஒரு அறி ஒரு சைத்தான் வந்து போடுவான், உன்னை விட்ட ஒரு ஆளையும் கிடையாது, நீ செல்றதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க, நீ எதை அடிச்சு விட்டாலும் அது மார்க்கம்தான். இந்த நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கு. இதை இதை ஃபாலோ பண்ணுறாக்கள் சிந்திக்கணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். நம்ம நினைச்சிடக்கூடாது நல்ல பெரிய ஒரு ஆய்வு சொல்கிறாரு, நல்ல ஒரு பெரிய அறிஞராக புதிய கருத்தை சொல்கிறாரு. இன்றைக்கி சமூகத்தில் ஒரு நோய் இருக்குது, புதுசு புதுசாக சொல்கிறது என்பது ஒரு ஒரு நோய்.
ஒருத்த புதுசாக சொல்லிட்டான்னு வைங்க, ஓ நல்ல ஒரு ஆய்வு தானே, நல்ல ஒரு கருத்து தானே, இதுவரைக்கும் யாரும் சொல்லாத கருத்து நல்லா இருக்குதே. இந்த நோய் தான் ஆகப்பெரிய வழிகேட்டினுடைய ஆரம்பம். அப்போ இது வரக்கூடாது. அப்போ இங்கேயும் இந்த மாதிரி ஒரு சிந்தனை போக்கு தான் அவர் இருந்தது. அதனால தான் அப்துல்லா இப்னு உமர் சொன்னாங்க, அவங்ககிட்ட போயிட்டு சொல்லுங்க, நாங்களும் அவர்களை விட்டும் நீங்கி விட்டோம், அவர்கள் எங்களை விட்டும் நீங்கி விட்டார்கள் சொல்லிவிட்டு, வல்லதி யஹ்லிஃபு பிஹி அப்துல்லாஹ் இப்னு உமர், இந்த உமருடைய மகன் அப்துல்லாவுடைய உயிர் எந்த இறைவனுடைய கைவசம் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லவ் அன்ன லிஅஹதிஹிம் லவ் அன்ன லிஅஹதிஹிம் மிஸ்ல உஹதின் ஸஹபன், உஹது மலையளவுக்கு தங்கத்தை அவர்கள் இந்த ஈமானோடு இந்த நம்பிக்கையோடு அவர்கள் தர்மம் செய்தாலும் கூட, ஃபஅன்ஃபகஹு, அதை அவர்கள் செலவழித்தாலும் கூட, மா கபிலல்லாஹு மின்ஹு ஹத்தா யுமின பில் கதர். அப்போ அந்த அந்த அவர் அந்த சதக்காவை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எது வரைக்கும்? கதிரை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும். அப்போ இங்கே முக்கியமான பகுதி, கதிரை மறுக்கின்றவர்களுடைய நிலைப்பாடு, அவர்கள் எந்த அமலை செஞ்சாலும் அவர்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது எங்களுக்கு பொதுவாக பொத்தம் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஈமானுடைய அம்சங்களில் முக்கியமானது கதிர், அதை நாம் மறுக்கக்கூடாது. ஆனால் இதில் ஒரு ஆழமான ஒரு பகுதி இருக்குது, எப்படி இதை விளங்குறேன் என்று. ஏன்னா கதிருக்கென்று சில அர்க்கான்கள் இருக்குது, பிலஸ் ஆஃப் கதிர், கதிருடைய சில ருக்குன்கள் என்று சொல்லுவாங்க. இந்த ருக்கூனை நம்ம நிறைய பேர் படித்தது கிடையாது. அந்த ருக்கூனை சரியாக படிச்சிட்டோம்னா எப்படிப்பட்ட சிந்தனை வந்தாலும் நம்ம மறுக்க மாட்டோம். முதலாவது விஷயம், நாலு ருக்குன் இருக்குது கதிருக்கு, நாலு அர்க்கான்கள் இருக்குது. முதலாவது நம்ம விளங்குவோம் அல் இல்மு, அதாவது அல் இல்முல்லா சாபி. இந்த கதிர் உலகத்தில் அல்லாஹ் எல்லாத்தையும், அதாவது மனித சமூகத்தை படைக்கிறதுக்கு எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் அல்லாஹ் எல்லாத்தையும் எழுதி வச்சாங்க சொல்லுவோம். மனித சமூகத்தை படைக்கிறதுக்கு எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் எல்லாம் எழுதிட்டாங்க. ஆ எத்தனை ஆயிரம் வருடம்? ஐம்பதனாயிரம் வருடம். அதாவது மனித சமூகத்தை படை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறதுக்கு ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே அல்லாஹ் இந்த கதிரை எழுதிட்டான். அப்ப இந்த அறிவு, அதாவது உலகத்தில் என்னென்னலாம் நடக்க போகிறது, அதாவது நடந்தது, நடக்க போகிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இந்த முற்காலத்தினுடைய அறிவையும் அறிந்தவன் யாரு? அல்லாஹ் என்பதை நாங்கள் இந்த கதிர் விஷயத்தை அறிந்து கொள்வோம். அதான் அந்த அறிவு இருந்தால் தான் அல்லாஹ் அப்படி அறிந்தவன், முற்காலத்தை அறிந்தவன் இருந்தார் என்ற கருத்து இருந்தால் தான் இந்த திடீரென்று அல்லாஹ்க்கு தெரியும், அல்லது ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு தான் அல்லாஹ்க்கு தெரியும், நடக்க போகிறதுக்கு முன்னால் அல்லாஹ்க்கு தெரியாது என்ற வாதங்கள் அங்கே என்ன செய்யாது, வராது. அப்போ முதலாவது ஒருவன் இல்ம், நாலேஜ், அல்லாஹ் அறிந்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன் நம்புவோம். எல்லாவற்றையும் அறிந்தவன், முற்காலத்தையும் அறிந்தவன். அதாவது நடந்தது, நடக்கப் போகிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இவ்வளத்தையும் அறிந்தவன் என்பது. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த இல்ம், அவனுடைய இல்ம் எல்லாத்தையும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை முதலாவது நம்புவோம். ரெண்டாவது விஷயம், இந்த அறிவு இது பற்றி அனைத்தும் எழுதப்பட்டு முடிக்கப்பட்டாச்சுன்னு நம்புவோம். ரெண்டாவது விஷயம் அல் கிதாபத், இது அனைத்துமே எழுதப்பட்டு முடிக்கப்பட்ட. எங்க எழுதப்பட்டிருக்குது? எழுதப்பட்டு அல் லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற அந்த ஏட்டில் எழுதப்பட்டாச்சு. அப்ப எழுதப்பட்டு முடிக்கப்பட்ட ஒன்றுதான் இங்க உலகத்தில் நடந்து கொண்டு, எதுவாக இருந்தாலும் சரி, இதுக்கு புறவு நடக்கிற விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னுக்கு நமக்கு நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே எழுதப்பட்டதை தவிர ஒன்றும் கிடையாது. இப்படி நம்புவோம். இப்படி நம்பி பாருங்க, இப்படி ஒரு நம்பிக்கை வச்சு பாருங்க, கதிரில் எவனுக்கும் தலை போடையில. இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச விஷயங்களை நீங்க நினைச்சு பார்த்தா இறைவன் நாட்டப்படியே நடந்திருக்கு. இறைவன் அவனுடைய அறிவின் பிறகு அவனை அறிவுக்கு அப்பால் ஒன்று நடக்கல. இன்னைக்கு உலகத்தை நம்ம சில செய்திகளை நம்ம எடுக்க நோக்கிறதுல பாருங்க, பலஸ்தீனில் எவ்வளோ அடி நடக்குது, எவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ அந்த மக்கள், இது அல்லாஹ்க்கு தெரியாதா? அல்லாஹ் அறிந்தவன், எல்லாத்தையும் அறிந்தவன். இதுக்கு பிறகும் என்ன நடக்க போறோன்னு அவன் தான் அறிஞ்சவன். நம்ம தீர்ப்பு கொடுக்க இயலாது, நம்ம தீர்ப்பு சொல்ல இயலாது. அந்த அறிவு அவன்கிட்ட இருக்கு. இது பற்றிய விஷயமும் எழுதப்பட்டு முடிக்கப்பட்டாச்சு. இதுக்கு பிறகு இதோட டேஞ்சராகவும் வரலாம், அல்லாஹுவால் அது எழுதப்பட்டு முடிக்கப்பட்டது. அடுத்த பகுதி பிமஷிஅத்தில்லா, அல்லாஹுடைய நாட்டம் இன்றி நாட்டத்தோடு தான் எல்லாம் நடக்குன்னு நம்புவோம். ஒரு விஷயத்தை ஒரு விஷயம் உலகத்து நடக்குதுண்டா அல்லாஹ் நாடிய பிறகு தான் நடக்குது. அப்போ அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்கலை. அப்போ நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற நலவோ கெடுதியோ இழப்போ எ எல்லாம் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு ராகத்து கிடைக்கும். இந்த நம் இப்படி நம்பாததுனால தான் மனுஷன் டென்ஷன் ஆகுது, மனுஷன் குழப்பமாகிறது, மனுஷன் டென்ஷன் ஆகி டிப்ரெஷர் ஆகி மூளையில் போய் ஒதுங்கி மனுஷனோட அதாவது சகவாசம் கொள்ளாமல் சில ஆட்கள் நோயாளியாக பெட்டில் போய்த்து மௌத்தானாக்களும் இருக்குது. என்ன காரணம்? அல்லாட நாட்டத்தின் பிறகு நடந்துச்சு. நமக்கு நடந்தது நம்மளாக விரும்பி நடக்கல. இப்படி நம்பி பாருங்க, உங்களுக்கென்று நடக்கக்கூடிய ஒரு நலவாக இருந்தாலும் சரி கெடுதியாக இருந்தாலும் ரெண்டையும் அப்படித்தான் நம்புவோம். அல்லாஹ்வுடைய மஷியத், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் இது எனக்கு, இப்படி நம்புவோம். அப்போ தான் கதருடைய மூணாவது பகுதி. நாலாவது பகுதி என்னென்றா, இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சு தான் வச்சுக்கேன். உதாரணமாக மனுஷனை படைச்சேன்னு சொல்கிறோம். இப்போ மனுஷன் செயல் இருக்குது தானே, மனுஷன் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள், இப்போ பேசுகிறன்றது, சிரிக்கிறன்றது, அடிக்கிறன்றது, ஏசுறன்றது, இதுவும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். இப்படி நம்புவோம்.
அப்போ ஏன் இதை நம்பாதனால வந்த பிரச்சனை தான் வரலாற்றில் சில சில குரூப்ஸில் உருவாகினாங்க. இந்த கதிரை மறுத்தாக்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன போல் டோட்டலாக கதிர் இல்லைன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு விஷயம் ஏதாவது அது மனுஷனாக உருவாக்குறவன்னு சொன்னாங்க. இதில் இன்னும் ஒரு கூட்டம் உருவாகினாங்க, மூத்தசிலாக்கள். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த நாலு படித்தரத்தில் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொண்டாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவன் தான், உலகத்தில் நடக்கிற எல்லாவற்றையும் அறிந்தவன், அவனுக்கு அந்த இல்மு இருக்குது நம்பினாங்க. ரெண்டாவது அது எழுதப்பட்டிருக்குன்னு நம்பினாங்க, லௌஹுல் மஹ்ஃபூதுல அது எழுதப்பட்டிருக்குன்னு நம்பினாங்க. கடைசி ரெண்டு பகுதியை மறுத்தாங்க மூத்தசிலாக்கள். இதனால தான் அவர்கள் வடிகட்ட சிந்தனை என்றும் அது மாதிரி நிறைய மறுத்தாங்க. இந்த கதிரில் விஷயத்தில் இப்படி மறுத்தாங்க. எப்படி மறுத்தாங்கன்னா, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நடக்குன்னு அப்படி கிடையாது. ஏன்னா மனுஷன் வந்து அவன் தான் செய்கிறான், அல்லாஹ்வில் நாடல்ல, அவன் அவன் நினைச்சி தான் நலவோ கெடுதியோ அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ இன்றைக்கு நம்ம சிலாக்கள் சொல்கிறது மனுஷன் செய்யக்கூடிய கெடுதிகளுக்கு அது நல்ல, அதாவது கெட்டதற்கு அல்லாஹ் பா நாடுவானா, இப்படி ஒரு கொஸ்டினை வைக்கிறது. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா இதுதான் எங்கள் பாயிண்ட். நிறைய பேர் சொல்கிற எப்படின்னா, ஒரு கெட்ட விஷயத்துக்கு அல்லாஹ் நாடுவானா? அறிவு சார்ந்து யோசித்தால் சரிதான், உங்களோட வாதம் சரி. ஏன்னா அல்லாஹ் நல்லவன், நல்லத்தை தான் விரும்புவான். ஒரு அடியான் கெட்டது செய்வதற்கு அல்லாஹ் நாடுவானா அப்படின்ற உடனே உடனே என்ன செய்யறது, கதா கதிர் அங்கே ஈமான்ல பலகீனம், அங்கே தான் ஈமான் பலகீனமாகும். நலவும் கெடுதியும் நடக்கும் வரைக்கும் அது நடந்து முடிஞ்சு விட்டால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் நம்புங்க. அதற்கு முன்னால் அல்லாஹ் உங்களுக்கு தேர்வை தந்திருக்கிறான், ஒரு சாய்ஸை தந்திருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சார் ரெண்டு பாதையை காட்டிருக்கிறோம். வஹதைனாஹுன் நஜிதைன், ரெண்டு பாதையை காட்டிருக்கிறோம். ஒன்று கெட்ட பாதை, ஒரு நேரான பாதை. இது ரெண்டை சாய்ஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அது நிகழ்ந்து விட்டால் அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அந்த தப்பை அவர் செய்தார். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அந்த நலவை செய்தான். ஒருத்தன் போய்த்து ரயில் கேட்டில் தலையை வைக்கிறான், அவன்கிட்ட சாய்ஸ் இல்லை. அவனுக்கு அல்லாஹ் ஒரு அறிவை கொடுத்த கெட்டதுன்னு தெரியும். எல்லாருமே யோகித்தது தான் தன்னை உயிரை மாற்றி கொண்டு அதை யாருமே விரும்ப மாட்டான். கொண்டு போய் வச்சுட்டான். இப்போ என்ன சொல்லணும்? உண்மையான மூமி நம்போனும் இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நடந்தது, அல்லாஹ்வுடைய மஷியத்தின் காரணமாக நடந்தது அப்படி என்று நம்பினா தான் கது. இந்த ஷீ இந்த அஷா இந்த மூத்தசிலாக்கு என்ன செஞ்சாங்கண்டா, அப்படியெல்லாம் நடக்கிறது கிடையாது, மனுஷனை அவனாகத்தான் தேர்வு செஞ்சு நடக்கிறான் அப்படின்றாங்க. அடுத்த பகுதியை மறுக்கிறாங்க. அல்லாஹ் இதெல்லாம் படைக்கல, ஒரு மனுஷன் சிரிக்கிறது செயல் அவனாகத்தான் உருவாக்குறான், அவனாகத்தான் அதை செய்கிறான் அப்படி என்று நம்பினாங்க. இதனால தான் அவர்கள் வழிகேடர்கள். இதில் இன்னும் ஒரு குரூப் பிரிஞ்சாங்க, அவங்களுக்கு சொல்ல ஜபரியான்றது. இதெல்லாம் இந்த ஃபிரக்குகள், அதாவது இந்த வழிகேடுகள் ஒவ்வொரு படிக்க படித்தா அவங்களுக்கு வழங்கும். இதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது தெரியாததுனால தான் இன்றைக்கு இந்த பேர்கள் இல்லாவிட்டாலும் சிந்தனை இருக்குது.
இந்த ஜபரியாக்கள் சிந்தனை என்ன தெரியுமா? இவங்களும் இப்படி யோசிப்பாங்க. எப்படி யோசிப்பாங்கன்னா, மனிதன் உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்துமே அல்லாஹ்வுடைய அந்த அவனுடைய அந்த கண்ட்ரோலில் தான் மனுஷன் செஞ்சு கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அவங்க சொன்னாங்க, மனிதன் ரோபோ, அந்த ரோபோய் தானே, ரோபோவை ரிமோட் கண்ட்ரோல் நம்ம இயக்குற மாதிரி, நம்ம பட்டனை தட்டினா அது அதோட வேலையை செஞ்சுட்டு போகும். சுயமாக அதுக்கு பின்னால் ஒருத்தர் வேணும் ரோபோவை இயக்கிறது. இது போல அல்லாஹ் எங்களை இயக்கி கொண்டிருக்கிறான். உலகத்தை நம்ம செய்யக்கூடிய அனைத்தும் அல்லாஹ் நம்மளை இயக்கி கொண்டு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம குற்றவாளியும் கிடையாது என்று நம்பினாங்க ஜபரியாக்கள். இவர்களும் வழிகேடர்கள். இப்படி பல சிந்தனைகள் உருவாகிய இந்த கதிருடைய விஷயத்திலே. அதனால தான் இந்த நாலு அர்க்கான்களையும் நாம் சரியாக நம்பினால்தான் நம்முடைய எல்லா அமலும் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த கட்டத்திலாவது நாம் இதில் கொஞ்சம் நழுவிடக்கூடாது. அதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, ஒரு ஒரு பாவமான ஒரு விஷயத்துக்கெல்லாம் தூண்டுவானா, ஒரு பாவத்தை செய்யறதுக்கெல்லாம் நாடுவானா, கெட்ட விஷயத்துக்கெல்லாம் நாடுவானா. அப்போ அதனால தான் இந்த சூனியத்தை மறுக்கிற ஒரு கூட்டம் உருவாங்கினாங்க. சூனியத்தை ஏன் மறுக்கிறான்னா, சூனியம் கெட்ட செயல், கெட்ட செயலுக்கு அல்லாஹ் நாடுவானான்றான். இப்போ நம்ம சொல்லணும், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் அல்லாஹ் நாடினால் சூனியத்துக்கு என்ன செய்யும், பாதிப்பு ஏற்படலாம். டிரெக்டாக சூனியக்காரனால் எதுவும் செய்ய முடியாது. அப்படி நம்பினா குஃபுர். சூனியக்காரன் அல்லா இடத்துல கொண்டு வச்சிரமா ஆகிடும். நம்ம என்ன சொல்றோம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு சூனியக்காரர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த சூனியத்துக்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் அதுக்கு பாதிப்பு உண்டாகுமே தவிர, டைரக்டாக ஒருத்தனை அரைஞ்சா எப்படி ஒருத்தனுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அதுபோல சூனியம் செஞ்சிட்டான் என்பதனால வரும் என்பது கிடையாது. இப்படி நம்பினா குஃபுர் போயிடும். அப்ப இந்த விளக்கம் கிடைக்காத உடனே என்ன போடுறது, அல்லாஹ் சூனியத்தை கெட்டதுக்கு நாடுவானா அப்படின்னு போட்ட உடனே என்ன நடக்குமாண்டா, சரிதானே என்று சொல்லி சூனியத்தை ஒரேடியாக மறுப்பாங்க. சூனியம் இருக்குது, சூனியம் என்றதெல்லாம் பேசுகிறான், சூனியத்தை கற்பதும் கற்பிப்பதும் அது மிகப்பெரிய பாவம், பெரும்பாவம், குஃபுர் என்று நம்ம நம்போணும். அதை படிக்கவும் கூடாது, கற்றுக் கொடுக்கவும் கூடாது, நம்போணும். ஆனால் ஒருத்தன் சூனியம் செஞ்சால் அது அல்ல நாடினா தான் பாதிப்பு வரும்னு நம்பினால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது குர்ஆன் சொல்கிற வழிகாட்டு. அப்போ இப்படி நம்பாமல் நாங்கள் எங்களுடைய மூளையை போட்ட உடனே என்ன நடக்குமாண்டா, இதுக்கு இப்படி எல்லாம் தியரியை கொண்டு வந்து கொண்டு வந்து வந்து எல்லாத்தையும் மறுக்க வேண்டி வரும். அதனால் கதருடைய விஷயம் மட்டுமல்ல, இஸ்லாத்தில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதை அதை எப்படி நம்போணும் அந்த அடிப்படை நம்ம நம்பிட்டு போக வேண்டியதுதான். ஆகவே இந்த கதருடைய விஷயத்தில் இந்த நாலு அர்க்கான்களோடு நாங்கள் நம்பினால் மாத்திரம்தான் எங்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அந்த அமல் அல்லா இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுவும் எங்களுடைய அமல்களை அழிக்கக்கூடிய அம்சங்கள் ஒன்றுதான் கலா கதில் ஏற்படுகின்ற அந்த பலகீனமான நம்பிக்கை. அப்போ முதலாவது அல்லாஹ் இந்த கதிருடைய அனைத்தையும் அறிந்தவன் நம்போணும். ரெண்டாவது அல்லாஹ் எழுதிவிட்டான நம்போணும். அதே போல் அல்லாஹ்வுடைய நாட்டத்து பிரகாரம் தான் உலகத்தில் எல்லாம் நடக்குதுன்னு நம்போணும். அதே போல் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் செயல்களையும் அவன்தான் படைத்தவன், படைப்பினங்களை அவன்தான் படைத்தவன். அவனுடைய அறிவின்றி இந்த உலகத்தில் எதுவும் படைக்கப்படவில்லை. என்ன போதும், அவனுடைய அறிவின்றி இந்த உலகத்தில் எதுவுமே படைக்கப்படவில்லை. அவனுடைய அறிவை வேற வேறொரு அறிவு கிடையாது. அவன் எழுதி வச்சது தான் எல்லாம் நடக்குது. அவனுடைய நாட்டத்தில் தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் நடக்கப் போவதும் இந்த நாலு விஷயத்துக்குள்ளதான் என்று நாம் நம்பினால்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாகும். அப்போ இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். அல்லாஹ் தாலா இது தெளிவாக குர்ஆனில் இது சம்பந்தமான நிறைய வசனங்கள் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியமான சகோதரர்களே, நம்முடைய அமல்களை பாலடிக்கக்கூடிய இந்த சிந்தனையில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இதிலேயே நிறைய பிரிவினர்கள் உருவாகினார்கள் என்ற காரணத்தினால தான் இதை நான் ஒரு தெளிவாக இதை விளங்கப்படுத்தினேன். அல்லாஹ் தாலா நம் அனைவரை நம்முடைய அமல்களை பாதுகாத்து தொடர்ந்து எங்களுடைய அமல்களில் எதை எதையெல்லாம் வீணாக்கக்கூடிய அமல்களை பாழாக்கக்கூடிய அம்சங்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடர்களை பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.